ஆ அந்த பொண்ணுகிட்ட ஒரு சைன் வாங்குறேன் சரி ஆ ஆ இந்தாங்க போயிட்டு வர சார் இந்த பொண்ணால இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியுமான்னு எல்லாருமே என்ன கேட்டாங்க நான் தான் சொல்லி இந்த அளவுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் இருக்கேன் என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க உங்க பங்கை நான் கொடுத்துறேன்

அந்த பேச்ச விடு இதெல்லாம் வேற எங்கேயாவது போய் சொல்லு அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சது கொண்டாடுவாங்க ஒரு நாள் ராத்திரி இதே மாதிரி இடியும் மின்னலா இருந்துச்சு ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கும்போது போது இப்ப அதை நினைச்சாலும் என் உடம்பே நடுங்குது உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா அதெல்லாம் நான் மறக்க முடியாதனால தானே இப்பவும் இங்க உட்காந்து அழுது இல்லைன்னா என்னைக்கோ என்ன போயிருப்பேன் கையில் இருக்க காசை போட்டு குடிக்கிறதுக்கு வாங்கியும் கொடுத்து இந்த ஆள் அழுகிறதையும் பார்க்கணுமா கடவுளே நீ பேசுவடி பேசுவ காரணம் உன் பொண்ணு எலிசபெத்துக்கு பேரும் புகழும் கூடவே கை நிறைய பணமும் இருக்கு ஆனா என் பொண்ணுக்கு டயானாவுக்கு என்ன இருக்கு ஆரம்பிச்சாச்சு இங்க பாரியா உன் மொத பொண்டாட்டி இறந்து போய் ஒரு பெண் குழந்தைய வச்சுக்கிட்டு குடியும் குடுத்தனுமா இருந்த சாகர நிலைமையில இருந்த என்னையும் பொண்ணையும் காப்பாத்தன கட்டின பூர்ஷ இறந்து போய் ஒரு பெண் குழந்தையை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தவன் என்ன நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட நல்லபடியா பொழிச்சுக்குவோம்னு நினைச்சேன் ஆனா இப்போ அதே நிலைமையில தான் இருக்கேன் முன்ன விட இப்ப அதிகமா குடிச்சு பெரிய குடிகாரன் ஆயிட்ட எல்லாத்தையும் அழிச்ச ஆனா காசு இல்லாம இருக்கிற உன்ன நான் விட்டுட்டா போயிட்ட உனக்கும் பொண்ணுக்கும் சாப்பிடுறதுக்கும் உனக்கு குடிக்கிறதுக்கும் எல்லாமே நான் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அதுதானே நான் இப்ப பண்ண தப்பு

அது ஒவ்வொருத்தரோட தலைவிதியை பொறுத்து வந்து ஒழுங்கா தூங்குற வேலை பாரு இடுப்பு வலி உன்கூட சேர்ந்துல ஒரு பழக்கம் வந்துருச்சு இந்த விஷத்தை குடிக்க பழகிட்ட இப்ப இது இல்லாம தூங்க முடியாத நிலைமைக்கு வந்துட்டேன் நீ வந்து தூங்க

சரி மேக்கப் மேன் அண்ணா எனக்கு தொப்ப கொஞ்சம் போட்டுடுச்சுன்னு சொன்னாரு உண்மையாக்கா என் வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கா ஊர்ல இருக்கிற மேக்கப் மேனுக்கு எதுக்கும் உன் வயிற காட்டுற நீ என் மூளை இல்லாத அக்காவே மாடல் ஆயிட்டா எதையுமே மறைக்க முடியாது ஒரு மாடலோட உடலை இந்த உலகத்துக்கு அர்ப்பணிக்கணும்னு ஆனந்த் சார் சொல்லுவாருக்கா சரி அதை விடு எனக்கு வயிறு போட்டிருக்கா பொம்பளை பிள்ளைங்களுக்கு வயிறு வேண்டாமா

வணக்கம் சார் என்ன ரெண்டு பேரும் இங்கே ஜோடியாக நிற்கிறீங்க என்ன கொல்றதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுறீங்களா வாரியர் சார் சில ரகசியங்கள் இருக்கு சாரோட மினிஸ்டர் இவரோட அப்பாவுக்கு தெரியக்கூடாது மினிஸ்டருக்கு தெரியக்கூடாத விஷயம்னா நம்ம எதுக்காக அவர்கிட்ட சொல்லணும் இங்கே வாரியர் சார் நான் கவனிச்சுக்கிறேன் நீங்கள் வாங்க சார் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்

வீடு நல்லா பெருசாதான் இருக்கு அதே மாதிரிதான் இந்த வீட்டோட வாடகையும் அப்படியா சார் வணக்கம்ங்க

அது ஒரு பெரிய கான்ட்ராக்ட் ஆனா அவங்க உன்ன பார்க்கணும்ன்றாங்க உங்களால வர முடியலனா பரவாயில்லை சொல்லுங்க வேண்டாம் சார் நீங்க உள்ள வாங்க நான் அம்மாவை வர சொல்றேன் அக்கா டீ போட்டுக்கங்க அதெல்லாம் ஒன்னு வேணா நீ போய் முதல்ல ரெடி ஆயிட்டு வா ரொம்ப நல்லது சரி கடிச்சிருக்கார் போல இருக்கு அம்மா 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 பாருக்கா

அந்த எலும்பு கூடுக்கு என்னடி வேலை ஐயோ அம்மா ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்திருக்கு அந்தால் வேற என்ன கூட்டிருக்கலாம்ல சரி உங்க போன் எங்க ஓ ஃபோன் ஃபோன் போன் எங்க போச்சு போன் ஆ இந்த என் ஃபோன் ஆ ஐயோ என் போன்ல சார்ஜ் இல்ல ஆஃப் ஆயிடுச்சு சரி வாமா நம்ம ஸ்டூடியோ வரைக்கும் போயிட்டு வரலாம் நைட்லயா அம்மா

இன்னைக்கு இப்படி திடீர்னு கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியலேம்மா ஒன்று பண்ணு இன்னைக்கு நீ வேணா தங்கச்சி கூட போ கண்டிஷனில் அம்மா போகிறத விட அது தானே நல்லது தங்கச்சிக்கு துணக்கி போயிடுவா ஆனால் கையை விட்டு போக விட்டாத கண்ணை முன்னாடியே நிற்க வச்சுக்க ஒன்றும் மாதிரி இல்லை அவ ஒரு மாதிரி தாய் அப்படிதானே நான் போனால் போதுமாம்மா ஆ என்ன நீ போனால் போதும் நீ அவ்வளோ விட ரெண்டு வயசு பெரியவதானே நீயே போ குட் நைட்